எல்லா வல்ல கடவுளின் பெருங்கருணையை நோக்கி அவதார புருஷராம் ஸ்ரீராமனின் புத்திரன் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய பெருங்கருணையை பெரிதாக நெஞ்சிலே கொண்டு நம் உள்ளத்துக்கு என்னாலும் துணைவனாக இருப்பான் இறைவன் என்ன தூய உணர்வோடும் நம்முடைய துயர அலைகளை களைவதற்கு ஒரு அற்புதமான நிழல் கூடம் கிடைத்தது என்று நினைத்து இந்த puliyarai karuppasamy திருக்கோயிலை நாடி வந்திருக்கிற பக்தர்களுக்கும் புனிதமான ஆன்மாக்களுக்கும் எனது ஆசியும் ஐயன் கருப்பசாமியுடைய கருணை உங்கள் அனைவருடைய உள்ளத்தை உங்கள் துயரங்களையும் நடைமுறை குழப்பங்களையும் தீர்த்து உங்களை என்னாலும் அருள்வடிவாக நிம்மதியாக அவர் வழி நடத்துவார், வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக என்னாலும் நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஆசை கடலில் அகப்பட்டு பாசத்துழலில் வீழ்ந்தவன் தான் மனிதன். அபிராமி பட்டர் சொல்வார், ஆசை கடலிலே அகப்பட்டு அருளற்ற அந்தகன் பால் பாசக்கயிற்றில் அகப்பட்டவன் தான் மனிதன். ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய உள்ளத்துக்குள் எத்தனையோ ஏக்கங்கள் இருக்கும், எத்தனையோ விதவிதமான ஆசைகள் இருக்கும், விதவிதமான எண்ணங்கள் கற்பனைகள்லாம் இருக்கும். சில எண்ணங்கள் சில ஆசைகள் தான் எடுத்துக்கொண்ட நடைமுறை பொறுப்புக்கு பொருந்தாததும் இருக்கும். சில பேருடைய தோற்றத்துக்கு பொருந்தாததும் இருக்கும். சில பேர்கள் ஏற்படுத்தி கொண்ட ஆட்சிமை செய்கின்ற பதவி அல்லது பொதுமக்களிடம் தான் வாங்கி கொண்ட பெயர் இவைகளுக்கு பொருந்தாததும் இருக்கும். ஆனா எத்தனை ஆசைகள் என்னென்ன இருந்தாலும் நமக்கு இது பொருந்துமா, நமக்கு இது சரியா என்பதை உணர கடமைப்பட்டவன் மனிதன். அதை பற்றி திருக்குறளில் வள்ளுவர் சொல்லுவார், தோன்றி புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. புகழ்ங்கிற அதிகாரத்துல சொல்றார். மனிதன் வந்து பிறந்தது புகழோடு பிறந்திருக்கணும். அப்படி புகழோடு பிறக்காதவன் பிறந்து பிறக்காதவன் அப்படின்னு புகழுக்கு மரியாதை கொடுத்தார். அதை நம்முடைய தமிழ் அறிஞர்கள் பிறவியினால் ஒருத்தனுக்கு புகழ் வராது, அவன் எடுத்துக்கொண்ட பொறுப்புகளின் நடைமுறையால தான் புகழ் வரும் அப்படின்னு தமிழ் அறிஞர்கள் மெய் உணர்ந்து திறனாய்விலே எழுதினார்கள். வள்ளுவனுடைய வாயுவற்றை எத்துறையில் தோன்றுகிறானோ அத்துறையில் தோன்றி புகழோடு தோன்ற வேண்டும். அதான் தோன்றி புகழோடு தோன்றுக அக்தலின் தோன்றலின் தோன்றாமை நன்று. நீ என்ன பொறுப்பு எடுத்துக்கிட்டாயோ அதுல நீ புகழுடையவனாயிரு, அப்பதான் நீ அந்த பொறுப்புல தோன்றியதுக்கு இலக்கணம் சரியாக இருக்கும் என்பதை வந்து திறனாய்வாளர்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள். ஏனென்றால் பிறப்பை வைத்து மட்டும் ஒரு மனிதனுக்கு புகழ் கிடைக்கும்னு சொன்னா இதுவரை நடைமுறையில் அப்படி கிடையாது. ஏன்னா பிறப்புன்னு பார்க்கும் பொழுது ஜாதி, குலம், பணம், தர்மம் என்னும் ஒரு நிலைகள்ல போய் அது மயங்கிரும். ஆனா நடைமுறையில தான் மனிதனுக்கு புகழ் என்ன செய்யும், கிடைக்கும். எத்தனையோ செல்வங்கள் உள்ள வீட்டுல பிறந்தவன் கூட புகழ் இல்லாம இருந்துகிட்டு இருக்கான், இகழ்ச்சி அடைஞ்சுக்கிட்டு இருக்கான். குலம் கோத்திரம்னு சொல்லியிருந்தாலும் கூட குலத்தை வைத்து கோத்திரத்தை வைத்து புகழ் வந்தது கிடையாது, நடைமுறை ஒழுக்கத்தை வச்சு தான் வந்திருக்கு. அதான் தோன்றி புகழோடு தோன்றுக. எத்துறையில் தோன்றுகிறாயோ அத்துறையில் நீ புகழோடு இருக்கும்படி உன் தோற்றத்தை நீ சிறப்பித்துக் கொள். அதான் தோன்றி புகழோடு தோன்றுக. அத்தலின் தோன்றலின் தோன்றாமை நன்று. அப்படி இல்லைன்னா நீ அந்த துறைக்கு அந்த எடுத்துக்கிட்ட ஒரு பொறுப்புக்கு நீ அந்த பொறுப்பை எடுக்காமலே இருந்திருக்கலாம், அந்த வேஷத்தை தாங்காமலே இருந்திருக்கலாம். சிவாஜி கணேசன் ஐயா நடிக்கும் பொழுது கர்ணனாக அவருக்கு வேஷம் போட்டாங்க. அவர் கர்ணனா வேஷம் போட்டு கொடுக்கறதுக்கு கூடிய குணத்தோடவே அவர் கேரக்டரை முழுக்க முழுக்க மாத்திக்கிட்டாரு சினிமாவில். அவர் ஒவ்வொரு நேரமும் பயிற்சி செய்கிற பொழுதெல்லாம் நாம தான் கர்ணன், நாம் தான் கொடுக்கின்ற தரம் உடையவன், தானம் கொடுப்பதற்காக தான் இதுன்னு சொல்லி தனக்குள்ளே தன்னுடைய மைண்ட்ல தன்னுடைய உள் மனதுல ரெக்கார்ட் ஆக்கிக்கிட்டாரு. அப்படி ரெக்கார்ட் ஆக்கின காரணத்தால தான் அந்த கர்ணன் திரைப்படத்துல கர்ணன் என்பவனையே நம்ம சிவாஜி கணேசன் சார் வடிவத்துல தான் பார்த்திருக்கோம். ஏன்னா நமக்கு கர்ணனையே தெரியாது.
அப்போ அவர் வந்து கர்ணனாக நடித்து இவர்தான் கர்ணன், இப்படித்தான் இருந்தார் என்பதை மக்களுடைய மனதில் தன்னுடைய கேரக்டரை நிலைப்படுத்தி காட்டினார். அதான் தோன்றலின் தோன்றலின் விளக்கம். இந்த இடத்துல இவருடைய கேரக்டர் கர்ணனாக இவர் வந்து காட்சி அளிக்கணும். அதுல கொஞ்சம் கூட மனம் கோணாம முகம் கோணாம அந்த மனம், உணர்வு, அறிவு, பார்வை அனைத்தும் கர்ணனுடைய கேரக்டருக்கு மாறாம நடந்து காட்டணுங்கிறத வடிவத்தோட நமக்கு இடம் பெற்று காட்டினார். அது திரைப்படமாக இருந்தாலும் மனிதன் உலகம் என்னும் நாடக மேடையில் நாமும் ஒரு நடிகன் தான். இந்த உலகத்துல நம்மளும் கூட யாரா பிறந்திருக்கோம்? நம்ம பிள்ளைக்கு அப்பாவா பிறந்திருக்கோம், பேரனுக்கு தாத்தாவா பிறந்திருக்கோம், மச்சினனுக்கு மச்சானா பிறந்திருக்கோம், மனைவிக்கு புருஷனா பிறந்திருக்கோம். ஆனா உருவம் ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு உறவு முறையில நம்ம இருக்கோம். அப்போ ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடக்கணும் இல்லையா? அதே மாதிரி சகோதரன் சகோதரிக்கு எப்படி நடக்கணுமோ அதே மாதிரி நடக்கணும். மனைவிக்கு எப்படி நடக்கணுமோ அதே மாதிரி நடக்கணும். இப்படி எல்லாரும் அவரவருடைய கதாபாத்திரத்தை நிர்ணயம் பண்ணிட்டாங்கன்னா அவன் எடுத்த பிறவியை அவன் புகழாக்கிட்டான்னு அர்த்தம். அதான் அதில் உள்ள விளக்கம். நம்ம ஆட்கள்லாம் சொல்லுவாங்க, பெரியோர்கள் அருமையான வார்த்தை சொன்னாங்க, பாத்திரம் அறிந்து பிச்சை இடு, கோத்திரம் அறிந்து பெண் எடு. நம்ம என்ன நினைச்சுக்கிட்டோம்? இத பாத்திரம் அறிந்து போய் கையில திருவோடு வச்சிருக்கானா, சட்டியை வச்சிருக்கானா, பெட்டியை வச்சிருக்கானான்னு பார்த்து பிச்சை போடுன்னு சொன்னதாக நம்ம நினைச்சுக்கிட்டோம். ஆனா அர்த்தம் அப்படி இல்லை. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, கதாபாத்திரம். பிச்சைக்காரனுடைய தோற்றத்தை பாரு, உண்மையான பிச்சைக்காரனா கபடக்காரனா? அவன் உண்மையிலேயே பிச்சை எடுக்கக்கூடிய நிலை உடையவன் தானா? உண்மையிலேயே பிச்சை எடுக்கக்கூடிய ஒரு கேரக்டருக்கு அவன் வந்துட்டானா? ஏன் ஒரு சட்டை கிழிஞ்சிடுதுன்னா ரோட்டில் நம்ம நம்ம போட்டிருக்க வெள்ளை சட்டையில ஒரு மாடு போகும்போது உதறி ஒரு சாணி புள்ளியா இருந்தா அதை கலத்தி போட்டு வேற சட்டை போட்டு போகும்னு நம்ம நினைப்போம். ஏன்? நம்முடைய அலங்காரத்திலையும் நம்மளை மக்கள் நல்லவனாக எதிர்பார்க்கணும், உயர்தரமா எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மனசை நம்ம உள்ளத்துல வச்சுக்கிட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கனால ஒரு சின்ன விஷயத்தை கூட நம்ம மாற்றிடணும்னு நம்ம சிந்திச்சிட்டோம். நம்ம மனம் அதில் வைத்த ஒரு பற்று உணர்வு. பிச்சைக்காரரை பாருங்க, தலை சீவதுக்கு வழி இல்லை, வழி இல்லைன்னு சொல்லக்கூடாது, விரும்பல.
சட்டை போடுறதுக்கு விரும்பல. நம்ம பிச்சை எடுக்கவே நினைச்சு பத்து பேர் நம்மளை கேவலமா நினைப்பானே அப்படிங்கிற உணர்ச்சியை அவர் துறந்துட்டாரு. புரியுதா? நம்ம பிச்சை எடுக்கிறோம்னு நினைச்சு பத்து பேர் நம்மளை கேவலமா நினைப்பானே அப்படிங்கிற எண்ணத்தை அவர் துறந்துட்டாரு, அவர் விட்டுட்டாரு. இந்த நிலையே தனக்கு சரியானது என்று சொல்லி தன்னுடைய மனதை உறுதிப்படுத்திட்டாரு. இந்த கேரக்டர் இருந்து நம்மளால விலக முடியாது, இதுவே போதும், வாழ்ந்தாலும் சரி போனாலும் சரி என்ற சதா நிலைக்கு தன்னை உருவகப்படுத்தி கொண்டார். அந்த நிலையை எல்லாரும் என்ன செய்ய முடியாது, அடைய முடியாது. அப்படி அடைய முடியாம இருக்கிறதுனால தான் நம்ம ஒரு திருவோட்டை பார்த்தவன கூட, அந்த பிச்சைக்கார தோற்றத்தை பார்த்தவன கூட தன்னை அறியாம நல்லவனோ கெட்டவனோ இந்த நிலைக்கு வந்துட்டாவனு கும்பிடுறதுக்கு தோணுது, ஒரு பத்து ரூபாய போடணும்னு தோணுது. ஏன்? அவன் எடுத்த அந்த தர்ம நிலைக்கு நம்ம போடுறதுல ஒரு சின்ன தானமா இருந்தாலும் அவனுடைய உணர்ச்சி மகிழ்ச்சி அடையட்டும், அதுல நம்முடைய மகிழ்ச்சிக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கட்டும் என்று நினைத்து நாம அதை வந்து வரவேற்றுக்கிட்டோம். ஆனா அவன் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இதுவே சரி, எவன் என்ன நினைச்சா எனக்கு என்ன, இந்த பிறவில நான் இப்படித்தான் இருக்கணும்னு முடிவுக்கு வந்துட்டேன், இந்த முடிவை எனக்கு கடவுள் விதிச்சுட்டான், இனி புகழை பத்தியோ எதை பத்தியும் எனக்கு கவலை இல்லை, இந்த தோற்றமும் போதும் இந்த நிலையும் போதும் அப்படி நினைச்சு அவனால புதிய அலங்காரத்தை பார்க்கவும் முடியல, புதிய வழியை தேடிக்கிடவும் முடியல. ஏன்? அத்துறையில் அவர் தோன்றிய பாக்கியம் அது, அதையே அவன் பிரதானமாக கருதுகிறான். அந்த ஒருநிலைப்பட்ட நிலையில எல்லாத்தையும் விட்டுட்டு போன அந்த நிலையில இறைமயத்தை கொள்ளுகிற பொழுது அவன் இதயத்துக்கு இறைவனுடைய ஒரு சக்தி, ஒரு உணர்வு, ஒரு ஞானத்தின் தன்மை அவனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பை நீங்க மிக பெரிதாக கருதுவதற்கு அருணகிரிநாதர் அருமையான வார்த்தையை சொன்னார். வாசித்து ஒன்ன ஒவ்வாதது, அருமையா கூறினார். வாசித்து ஒன்ன ஒவ்வாதது யாசித்தாலன்றி கிட்டாதது, நேசித்தால் அது நெஞ்சில் இணையாதது. அருமையா கூறினார். என்ன சொன்னார் தெரியுமா? பகவானுடைய அருள் வாசிக்கிறம படிப்பு படிப்புனால வந்துடும் நினைக்காதடா, அதை வாசித்த உன் படிப்பால அவரை நீ பிடிக்க முடியாது அப்படின்ட்டார். அடுத்த வார்த்தை சொன்னாரு, நேசித்த உணர்வில் கிட்டாதது. எல்லாரும் மேலையும் அன்பு பாசம் பற்று உணர்ச்சி இன்பம் வைக்கிறியே, அந்த மாதிரி அவர் மேல பற்று வச்சுட்டா வந்துடும் அப்படின்னு நினைக்காத, அந்த பாசத்துக்கும் அவன் கட்டுப்பட மாட்டான். அடுத்து சொல்லுதாரு, யாசித்தால் அன்றவன் அருள் கிட்டாதது. என்ன செய்தான்? யாசித்தான் என்னது? பிச்சை எடுத்து.
பிச்சை எடுக்கிறவருக்கு ஒரே ஒரு குறி என்னது? தனக்கு பிச்சை வேண்டும். இந்த ஒரு நோக்கத்தை தவிர வேற எந்த நோக்கமும் அந்த இருந்த இடத்துல அவருக்கு கிடையாது. எப்படி பிச்சை எடுப்பவர் தன் பிச்சையை மட்டும் பெரிதாக கருதி தன் உள்ளத்தையும் உணர்வையும் அதுக்காக அடிமைப்படுத்தி கொண்டானோ, அதுபோல மனிதனாகிய நீ பகவானுடைய அருள் வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் அந்த அருளுக்காக உன் எண்ணத்தை யாசக நிலைக்கு நீ கொண்டு வந்தால் மட்டும்தான்டா அந்த அருள் உனக்கு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கிடைக்காதுன்ட்டார். இந்த இடத்துலதான் சொன்னார், பிச்சை எடுப்பவர் பிச்சை எடுக்கும் ஒரே ஒரு நோக்கத்துக்காக வேற எதையும் சிந்திக்காமல் அது ஒன்றை சதம் என்று இருப்பது போல இறைவனுடைய அருளுக்காக உன் உள்ளத்தை உன் மனதை நீ ஆயத்தப்படுத்தி கொண்டாய் என்றால் அது உனக்கு கிடைக்கும். அப்போ தான் எடுத்துக்கொண்ட பொறுப்புக்கும் தான் எடுத்துக்கொண்ட தோற்றத்துக்கும் தான் எடுத்துக்கொண்ட மேற்கோளுக்கும் இலக்கணமாக இருக்க வேண்டும். அதுக்கு ராமாயணத்துல ஒரு அருமையான ஒரு பகுதி இருக்கு. அன்னை சீதாதேவியை புஷ்ப விமானத்திலே ராவணன் சிறையெடுத்து கொண்டு போயிட்டார். களவாட வந்த ராவணன் புஷ்பக விமானம் தயார் பண்ணி டெக்னாலஜி மூலமாக சீதையை கொண்டு போனதாக கம்பர் சொல்லிட்டார். தேடி சென்ற ஸ்ரீராமனோ கடலுக்குள்ள பாலம் போட்டு நடந்து போய் சீதையை மீட்டணும்னு போனார். இந்த ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு இன்னைக்கு திறனாய்வாளர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது தமிழ் காவியத்தின் திறனாய்வு. ஆனா அதுக்குடைய விளக்கம் என்ன? களவாடுறவனுக்கு குறுக்கு வழி, கண்டுபிடிக்கிறவனுக்கு நேரு வழி. சரானா? எப்படியோ விரைவில் சென்று கடத்தி கொண்டு வர வேண்டும் என்பதற்காக சென்று சீதையை சிறையெடுத்தார் ராவணன். சிறையெடுத்தே நீ சென்றாலும் நெறியோடு உன்னை சந்தித்து நெறியோடு மீட்டுவேன் என்று சொல்லி கடல்ல பாலத்தை போட்டு போனார் ஸ்ரீராமன். அந்த பாலத்தை போடுகிறான் என்ற செய்தி ராவணனுக்கு எட்ட வேண்டும். பால வேலைகள் நடந்து கொண்டிருக்கும் செய்தி ராவணனுக்கு எட்ட வேண்டும். இத்தனை ஜீவஜந்துக்கள் அதற்கு ஆறுதல் கொடுக்கிறது என்பது ராவணனுக்கு தெரிய வேண்டும். இவ்வளவு வானரப்படைகள் எல்லாம் அதுக்கு துணையாக இருக்கிறது என்பது ராவணனுக்கு தெரிய வேண்டும். அத்தனை பேர்கள் அந்த நிகழ்வுகள் தொடங்கி பாலங்கள் நடந்து கொண்டிருக்கிற காலமெல்லாம் தெரிவது வரையாவது இந்த ராவணனுடைய மனம் திருந்துகிறதா என்ற ஒரு எதிர்பார்ப்புக்காக மட்டும்தான் அந்த பாலத்தின் வேலை சேதுபந்தனம் நடந்து கொண்டிருந்தது.
ஆனா அந்த சூழ்நிலைகள் நடக்கிற பொழுது இடையில மாரீசன் போய், மாரீசனுக்கு அடுத்து உள்ள ஒரு ஒரு துறவி, ஒரு குரு போய் ராவணன் சொன்னார், சீதையை வேண்டும் என்று தூக்கி வந்து விட்டாய், அவள் உன்னை விரும்ப வேண்டுமானால் நான் ஒரு வழி சொல்லுகிறேன் கேள் அப்படின்னார். ஆனா அவர் உள்ளத்துக்குள்ள ஒரு ரகசியத்தை மறைச்சு வச்சுக்கிட்டு ராவணனுக்கு ஒரு ஐடியா கொண்டார். ஸ்ரீராமனை போலவே நீ வந்து ஒரு வேஷத்தை போடு, அந்த ஸ்ரீராமனை போல நீ வந்து வேஷத்தை அலங்காரத்தை போட்டு சீதாதேவி பக்கத்துல போ, உன்னை ஸ்ரீராமன் என்று நினைத்து உன் அருகில் வந்து விடுவாள், உன் எண்ணம் நிறைவேறிவிடும். ஆனா இந்த எண்ணத்தை செய்ய சொல்லி சொன்ன துறவியினுடைய உள்ளத்துக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, ஸ்ரீராமனுடைய வேஷத்தை இந்த ராவணன் போடணும், அந்த தோற்றத்துக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு என்பதை அவன் உணர வேண்டும், அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய தர்மத்தை உணர்ந்தாவது இவன் மனம் திருந்த வேண்டும் என்று நினைத்து தான் அந்த வாசகத்தை அவர் சொன்னார். உடனே ஆசை கடலில் அகப்பட்டவன் ராவணன் மீசையெல்லாம் எடுத்தான், முடிகளை மாற்றினான், தோற்றத்தை நீல நிறத்துக்கு வண்ணமாக்கினான், அருமையான தன்னுடைய உடலை திருக்கோவிகளை உடலெங்கும் தீட்டிக் கொண்டான், மலர் சரத்தை கைகளிலே கட்டினான், ஒரு மலர் மாலையை கழுத்திலே போட்டான், துளசிமணி மாலையை உடலில் அற்புதமான பக்தனைப் போலே அலங்கரித்துக் கொண்டான். ஒரு தோளிலே வில்லும் இன்னொரு கையில் அபயமும் விட்டு அபயம் காட்டுவது போல் இட்டு அலங்காரமாக நின்று கொண்டு புறப்படுகிற வேளை முகத்தை பார்க்கக்கூடிய பளிங்கி இருந்தது, பளிங்கி கண்ணாடி. ஏன்னா அந்த காலத்துல கண்ணாடி கண்டுபிடிக்கக்கூடிய விஞ்ஞானி இருந்தாரா நீங்க ஒரு கேள்வி கேட்டுருவீங்க. ஏன்னா கண்ணாடி விஞ்ஞானத்துல கண்டுபிடித்தது. மன்னராட்சி காலமும் எத்தனையோ யுகங்களுக்கு முன்னால் அதை கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டா பதில் சொல்ல முடியாது நமக்கு. ஏன்னா பளிங்கு இயற்கையானது. அதை செப்பனிட்டு செதுக்கி வைக்கப்பட்டதில் தன் முகத்தை பார்த்தான் ராவணன். அப்படி அந்த கொண்டை முடியிலிருந்து கீழே வர பார்த்த உடனே இந்த அற்புதமான அழகான ஒரு தெய்வீகமான இந்த அலங்காரத்தை வச்சு நான் ஏமாற்றத்துக்கு போய் நிற்கிறது எனக்கு பிடிக்கலன்னா, இந்த அழகான தெய்வீகமான அலங்கார தோற்றத்தை வச்சுக்கிட்டு நான் போய் ஏமாற்றத்துக்கு நிற்கிறது எனக்கு பிடிக்கல, இந்த தோற்றம் எனக்கு வேண்டாம். சீதை விரும்பினாலும் சரி விரும்பவில்லை என்றாலும் சரி, ஆனா இந்த தோற்றத்தை வைத்து அவளை ஏமாற்ற நான் தயார் இல்லைன்ட்டாரு. உடனே ராவணன் பழைய ராவணன் ஆயிட்டார், தன்னுடைய தோற்றத்தெல்லாம் மறைச்சிட்டாரு.
இதுல இருந்து நீங்க என்ன சைக்காலஜி புரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு அரக்கனா இருந்தாலும் அவன் எடுத்துக்கிட்ட அலங்காரம், தோற்றம், கேரக்டர், கதாபாத்திரத்தினுடைய தன்மையை பார்த்த உடனே அவன் மனசு வந்து என்ன செய்ய மாட்டுக்கு, பிழை செய்யறதுக்கு பக்கத்துல போக மாட்டுக்கு, போகாம அப்படி ஸ்டன் ஆகி நின்றுச்சு. அப்ப தோற்றத்துக்கு என்று ஒரு மரியாதை, தான் எடுத்துக்கொண்ட பொறுப்புக்கு என்று ஒரு மரியாதை, அதை அவனுடைய மனசும் அறிவும் தனக்குள்ளேயே ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நடக்கு. இது நமக்கு சரி, இது தவறு, இது செய்யலாம், இது செய்யக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து பழைய ராவணனா ஆயிட்டார். அப்படி இருந்த ராவணனுக்கு வந்து வாய்ப்பு ஸ்ரீராமர் கடைசியில கூட வாரணம் சென்ற மார்பும் பிளந்து முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களுக்குள்ளேயே வாங்கிய வரங்களெல்லாம் பெற்று எல்லா வரங்களுள்ள அம்பு வில்லை உதிர்த்து, மகடத்தை உதிர்த்து, தேர்களை அடித்து ஒடித்து நிராயுத பாணியாக நெஞ்சிலே ரத்தம் கொட்ட நின்றான் ராவணன். அப்பொழுது கூட ஸ்ரீராமர் சொன்னார், ராவணா, இன்றோடு இந்த உலகம் முடியவில்லை அப்பா. நீ இலங்கையை மகிழ்ச்சிகரமாக ஆட்சி செய்து வந்தவன். உன்னை அழிக்க என் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. நீ நினைத்தால் உன் அறிவை மாற்றிக்கொள்ளலாம். ஆகையினால் இன்று ஒரு நாள் உனக்கு வாய்ப்பு தருகிறேன், இன்று போய் நீ நாளை வான்னு சொன்னார். அதற்கு பின்னும் ராவணன் திருந்தினார், திருந்தவில்லை என்பதை அடுத்த நேரத்தில் நம்ம சொல்லலாம். இதை எதுக்கு நான் சொல்றோம்னா, போட்டிருக்கக்கூடிய ஒரு வேஷத்துக்கும் தான் அலங்கரித்து கொண்ட ஒரு தோற்றத்துக்கும் தான் எடுத்துக்கொண்ட ஒரு பிறப்புக்கும் ஒரு இலக்கணம் இருக்கு. அதான் தோன்றி புகழோடு தோன்றுக அக்திலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. எத்துறையில தோன்றுகிறோமோ அத்துறையிலேயே அவன் வந்து புகழுடையவனாக, அந்த புகழையும் விதயத்தையும் காக்கும் தன்மை உடையவனாக நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் அவன் மனசுக்கு கட்டளையிட்டார் அவரு. அவனை போல இவனுக்கு வேஷம் போட சொல்லுவோம், இவன் மனசு திருந்தான்னு பார்ப்போம், அதுக்கு எவ்வளவு பவர் இருக்குங்கிறத அவன் புரியட்டும் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம பாருங்க, வைஷ்ணவர்கள் திருநாமம் விடுவோம் நம்ம நெத்தியில, சைவத்தை சார்ந்தவர்கள் விபூதி பூசுவோம், கடவுள் எல்லாம் ஒண்ணுதான் நினைக்கிறவன் விபூதியும் பூசுவோம், திருநாமம் போடுவோம், குங்குமமும் வைப்போம். இந்த தெய்வ அலங்காரம் மேனியை அலங்கரிக்கும் பொழுது நம்ம உள்ளத்துக்குள்ள ஒரு பக்தனாக நம்ம காட்சி அளித்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் நம்முடைய பண்பு, நம்முடைய மனம் எல்லாமே தகுதியுடையதாக இருக்கணும் என்பதற்காகத்தான் நம்முடைய உடலை கடவுளுடைய அலங்காரத்துக்கு நம்ம இணைப்படுத்திக் கொள்கிறோம்.
இப்படி இணைப்படுத்துகிற பொழுது நம்ம உள்ளத்துக்கு ஒரு தூய்மை, நம்ம மனசுக்கு ஒரு வெற்றி, நம்ம வச்சிருக்கக்கூடிய நெற்றி நெற்றியில் இருக்கக்கூடிய இறைநாமம் நம்மை காக்கும் அப்படிங்கிற ஒரு மாயை மிகுந்த ஒரு மன வலிமை, ஒரு உள்ள துணை, இதெல்லாம் எங்க இருந்து வருது? நம்முடைய மனசுக்குள்ள இருந்து வருது. இந்த மனசை நம்ம எப்பொழுது தூய்மைப்படுத்தி இறை நாமத்தையும் இறை சக்தியையும் உள்ளுக்கு வைக்கிறோமோ அப்பொழுது நம்ம தெளிவாக இருந்தோம். அப்போ மனதை மாசு பிடிக்காம வச்சுக்கணும். பாசி பிடிக்காம படித்தரையை வச்சிருந்தா தான் மக்கள் இறங்கி குளிச்சுட்டு வெளியே வர முடியும். இல்லைன்னா வலிக்கு விழுந்துருவான்ல. அப்போ பாசி பிடிக்காத படியை போல மாசு பிடிக்காத மனசு இருந்தா பகவான் ஏறி இறங்கிக்கிடுவான் நம்மகிட்ட. அதனால மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி மக்களுக்கு நல்வாக்கு சொல்லி புனிதப்படுத்துவோம் என்று சொல்லி வாழ்த்துகிறோம். வணக்கம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.